சோஷலிசம்ங்கிறத முக்கியமாக நேசிப்பது இதுதான் சாதி ஒழிப்பதற்கு வழி. சுரண்டல் ஒடுக்குமுறை இல்லாத ஒரு சமூகத்தை நம்ம படைக்கணும். ஆயுத போராட்டம்னு முடிவெடுத்தது எதனாலன்னா இந்த வெண்மணியினால தான். நான் தான் அடிக்கடி சொல்கிறது, நான் வெண்மணியின் குழந்தைன்னு சொல்கிறது. இப்போ நான் வெளியில் போயிட்டு அதுக்கு பிறகு வேலை செய்து இதுக்கு பழி வாங்கணும், பழி தீர்க்கணும், அழித்தொழிப்பு செய்யணும். அந்த ஊர்லேயே போய் வேலைகள்லாம் செஞ்சோம், கூலி வேலை செஞ்சோம், கண்காணித்தோம், எல்லாம் பண்ணோம். ஆனால் எங்களுக்கு முடியலை, நெருங்க சக்தி இல்லை, வர்றவங்க பயந்துடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு நான் சிறைக்கு போயிடுறேன் வேற ஒரு சம்பவத்தில். வெண்மணியில் எரிந்த நெருப்பு அந்த குடிசையில் சாம்பலாயிடுச்சு. நம்ம மனசில் அதுதான் கனன்று கொண்டே இருக்கு. இப்போ அந்த விவசாய தொழிலாளர்களுக்கு முக்கியமான பிரச்சனை எங்கே இருக்குதுன்னா, இருபோகம் முப்போகம் விளைந்த மண்ணில் ஒரு போகம் கூட விளைச்சல் இல்லை. தென் மாவட்டங்களிலிருந்து ஏராளமானவர்கள் பஞ்சம் பிழைப்பதற்கு இங்கே வருவாங்க, டெல்டா பகுதிக்கு வருவாங்க.
டெல்டா பகுதிகளுக்கு.
இன்னும் சொல்ல போனால் அவங்கள காட்டி இவங்க கூலியை குறைக்க பார்ப்பாங்க நிற்கிறார்கள். அதனால் அந்த மக்களுக்குள்ள மோதல்கள் கூட நேரிடும். இப்போ இவங்க பஞ்சம் பிழைக்க பெங்களூரு, கோயம்புத்தூர், திருப்பூர் எங்கே வேலை கிடைக்குதோ அங்கே ஓடிட்டு இருக்காங்க. இடுப்பில் கட்டியிருந்த அரை துண்டை செந்துண்டாக மாற்றி தோளில் போடுவதற்கு கற்றுக் கொடுத்துச்சு. தொழிலாளருங்கிற உணர்வு ஊட்டப்பட்ட மாதிரி, மனிதன் என்ற உணர்வு ஊட்டப்பட்ட மாதிரி, தமிழர் என்ற உணர்வு ஊட்டப்படலை. ஜாதியால் பிரிஞ்சு நிற்காத, இனத்தால் ஒன்றுபடு. ஏன்னா உன் இனம் அடிமைப்பட்டிருக்கு. அதே போல் தேசிய அடிமையா இருக்கிற.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். இது நையப்புடை நிகழ்ச்சி. நான் உங்கள் சங்கீத்குகன். நமது சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய திரு தோழர் தியாகு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா.
பல ஆண்டுகளாக பொது உடைமை தளத்தில் வந்து பயணிக்கிறீங்க. ஸோ உங்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது இந்த தமிழ் சமுதாயத்தில் மிகப்பெரிய அளப்பரிய ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள். பல ஆண்டு காலம் வந்து சிறையில் இருந்திருக்கீங்க. ஸோ இந்த சாதி, வர்க்கம், அப்புறம் மதம், இனம் எல்லாமே வந்து என்ன மாதிரியான ஒரு குழுவை உருவாக்கி ஒரு பெரும்பான்மை போக்கை வந்து காட்டி கடைசியில் வந்து என்ன மாதிரியான ஒரு ஒடுக்குமுறைக்கு உள்ளாகுது. ஸோ அன்றைய தினத்திலிருந்து இன்றைய தினம் வரை ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வந்து இந்த சமூகத்தில் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில்?
இந்த நிகழ்ச்சி நடக்கிற காலத்தில் நான் காங்கிரஸில் மாணவர் இயக்கத்தில் துடிப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ தலைவர்கள்லாம் நல்லா தெரியும், ஊர் ஊராக போகிறது, மாநாடு நடத்துறது, கொள்வது எல்லாம் உண்டு. இன்னொரு பக்கம் இதில் ஏதோ ஒரு மோசடி இருக்குங்கிற எண்ணம் ஏற்பட்டு, இது என்னடா ஏழை பங்காளர், இவன் பூரா பண்ணையார்களுக்கு தான் பங்காளர்களாக இருக்கிறாங்க, எனவே சோஷியலிசம் தான் இதுக்கு வழி. அவங்களும் சோஷியலிசம்லாம் பேசுனாங்க. நேரு சோஷியலிச பாணி சமுதாயம்னாரு, இவர் காமராசரை சோசியலிச சிற்பி என்று அழைத்தார்கள். இதனால் வந்து ஒரு பக்கம் மார்க்சியம் பொது உடைமை இந்த பக்கம் கொஞ்சம் சாய்ந்துக்கிட்டு இருந்தேன். ரெண்டு பக்கம் பழகிட்டு இருக்கிறேன். இங்கேயே கட்சிக்குள்ளேயும் போராடுவோம். அப்போ இந்த சோஷலிசம்ங்கிறத முக்கியமாக நேசிப்பது இதுதான் சாதி ஒழிப்பதற்கு வழி. சுரண்டல் ஒடுக்குமுறை இல்லாத ஒரு சமூகத்தை நம்ம படைக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம அப்படி சாய்ந்து கொண்டோம். அந்த நேரத்தில் இது நம்ம படிப்பு, குடும்பம் இதெல்லாம் கவலை இல்லை. நம்ம ஏதாவது ஒன்று சாதிக்கணும், இந்த சாதி ஒழிப்புக்காக ஒரு புரட்சிக்காக ஏதாவது ஒன்று செய்யணும். அதுக்கு எது வழி, எங்கே போகிறது? இப்போ அப்போ சிபிஎம்மும் சிபிஎம்எல்னு இந்த நக்சலைட் இயக்கத்துக்கு இடையில் விவாதங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிற காலம்.
கருத்து முரண்கள்.
ஆமாம், இந்த வெண்மணி நடந்துச்சு. இனிமேல் நம்ம ஒரே முடிவு, இதற்கு ஒரு பழி தீர்க்கணும் இந்த கொடுமைக்கு. அதுக்கு எது வழிகாட்டுது? இந்த இயக்கம்தான். அழித்தொழிப்பை செய்யணுங்கிறதுக்கான இயக்கம்தான் வழிகாட்டுது. நான் உடனடியாக முடிவெடுத்தேன், இதுதான் நமக்கான முடிவு. ஆயுத போராட்டம்னு முடிவெடுத்தது எதனாலன்னா இந்த வெண்மணியினால தான். நான் தான் அடிக்கடி சொல்கிறது, நான் வெண்மணியின் குழந்தைன்னு சொல்கிறது. வெண்மணி நிகழ்ச்சி தான் எனக்கு ஒரு உந்துதலாக இருந்துச்சு. தமிழ்நாட்டில் இதே போல் வந்து பாவலர் இன்குலாப் வந்து அது வரைக்கும் ஒரு திராவிட இயக்கத்தை சேர்ந்தவராக இருந்தார். இந்த வெண்மணியின் அதிர்ச்சி தான் அவரை பொது உடைமை இயக்கத்துக்கே கொண்டு வந்துச்சு. இப்படி எத்தனையோ பேர் வந்திருக்கலாம். இப்போ நான் வெளியில் போயிட்டு அதுக்கு பிறகு வேலை செய்து இதுக்கு பழி வாங்கணும், பழி தீர்க்கணும், அழித்தொழிப்பு செய்யணும். அந்த ஊர்லேயே போய் வேலைகள்லாம் செஞ்சோம், கூலி வேலை செஞ்சோம், கண்காணித்தோம், எல்லாம் பண்ணோம். ஆனால் எங்களுக்கு முடியலை, நெருங்க சக்தி இல்லை, வர்றவங்க பயந்துடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு நான் சிறைக்கு போயிடுறேன் வேறு ஒரு சம்பவத்தில். அதனால் வந்து அப்புறம் சிறைக்கு போன பிறகும் அந்த முயற்சிகள் தொடரும். ஏன்னா நெருக்கடி நிலை காலத்தில் அவரையே கைது பண்ணி கொண்டாந்து வைக்கிறாங்க. ஆனால் ஒரு அரசியலில் வந்து ஒரு தனிப்பட்ட ஒருவரை அழித்தொழிப்பது மட்டுமே இந்த சிக்கலுக்கு தீர்வில்லை என்ற புரிதல் வந்ததற்கு பிறகு அந்த வெண்மணிவால் நாம் வளர்த்து கொண்ட அந்த வன்மம் என்பது சாதி சமூகத்தின்பாலான வன்மமாக மாறிடுச்சு. இப்பயும் நமக்கு அந்த நெருப்பு இருக்குது. வெண்மணியில் எரிந்த நெருப்பு அந்த குடிசையில் சாம்பலாயிடுச்சு. நம்ம மனசில் அதுதான் கனன்று கொண்டே இருக்கு. அந்த நெருப்பு இந்த சமூகத்தை சுட்டெரிக்கிற வரைக்கும், சாதி ஒடுக்குமுறை இல்லாத ஒரு சமூகம் உருவாகிற வரைக்கும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கனவு முழு நனவாகிற வரைக்கும் நம் மனசில் இருக்கும். இதில் இந்த கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் மற்றது செய்கிறது கொள்வது, இதில் வந்து ஒரு முழுமை புரிதல் வேணும். எப்படின்னா, இப்போ அதே பகுதிகளில் எப்படி இருக்குது?
இன்றைய சூழ்நிலையில்
நான் இன்றைக்கி அடிக்கடி keezhvenmaniக்கு நான் போயிட்டு வருவேன். நாங்கள் ஒரு நடைப்பயணம் 2010 வச்சபோது அந்த ஊரில் போய் அந்த கூலிக்கு அந்த மக்கள் வாங்கக்கூடிய நெல்லை நாங்கள் துண்டில் வாங்கி கொண்டு அதை முயற்சியை தொடங்கினோம். நான் அதை பற்றி எழுதுறதுக்காக பல முறை போயிருக்கிறேன். அதே போல் அந்த தியாகிகளுக்கு இன்றைக்கி புதிய நினைவு சின்னம் அமைச்சிருக்காங்க. இன்றைக்கி வேறு சில நிகழ்ச்சிகள்னால் நான் போக முடியல, நான் போயிருக்கிறோம். அந்த மாதிரி நிறைய வந்து அதை பார்த்துருக்குறோம், செஞ்சுருக்கிறோம். ஆனால் ஒரு பற்றுதலோடு அந்த மக்கள் அதே கட்சியில் அதே கொடியின் கீழே இருக்கிறாங்களே தவிர இன்றைக்கி அங்கே கூலிக்கான போராட்டம் முதன்மையான போராட்டமாக இல்லை. கூலி கிடைச்சாலும் ஆள் கிடைக்கிறது இல்லைங்கிற மாதிரி நிற்கிறாங்க. இந்த இடஒதுக்கீடு மற்ற உரிமைகள்னால நிறைய இளைஞர்கள் வேறு வேறு ஊர்களுக்கு வேலை தேடி போயிட்டாங்க. இப்போ எந்திர வழியாக டிராக்டரை வச்சு உழுவுறது, அறுவடை எந்திரம், இதெல்லாம் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இப்போ அந்த விவசாய தொழிலாளர்களுக்கு முக்கியமான பிரச்சனை எங்கே இருக்குதுன்னா, இருபோகம் முப்போகம் விளைந்த மண்ணில் ஒரு போகம் கூட விளைச்சல் இல்லை.
அந்த ஊரில்
ஏன்னா அந்த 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 ஊரில் இல்லை, அந்த பகுதி பூர்வதும் கடலோடு போய் கலக்குதில்லை. கல்லணையிலேருந்து காவிரி கவை கவையாக பிரிந்து சென்று இந்த டெல்டா பகுதின்னு சொல்கிறோம், அதான் காவிரி தீரம். அங்கே இந்த தண்ணி, ஏன்னா கர்நாடகத்தில் தண்ணி முறையாக திறந்து விடுறதில்லை, எனவே நமக்கு தண்ணி வரல. இப்போ இந்த தண்ணி இல்லாமல் சாகுபடி பண்ண முடியாது, வெறும் உழைப்பை வச்சு சாக முடியாது. தண்ணி வேணும். அது வந்து நீர்ப்பாசன பகுதி, நன்சை பயிர் செய்யணும். முப்போகம் விளைகிற காலத்திலேயே ஆண்டில் பெரும்பாலான நாட்கள் வேலை கிடைக்காது. இப்போ இது மார்கழின்னு வச்சுங்க, இந்த மாதமெல்லாம் பட்டினி கிடக்க வேண்டியிருக்கும். நான் கிடந்திருக்கிறேன். இந்த மாதமெல்லாம் வந்து வேலையும் கிடைக்காது, எங்கேயும் போய் தொலைவாகவும் வேலை செய்யறதுக்கு வழி இருக்காது. வரப்பை வெட்டி அந்த வரப்புக்குள்ளே எலி வந்து நெல் பதுக்கி வச்சுருக்கோம். அந்த நெல்லை எடுத்துக்கிட்டு வந்து அதை குந்தாணியில் ஆக்கி அந்த எலியை பிடிச்சி கொண்டு வந்து கறி ஆக்கி அப்படி தான் சாப்பிடணும். அவ்வளோ வறுமை கொடுமையாக இருக்கும்.
அந்த பகுதியில் நிகழ்ந்திருக்குதெல்லாம் சம்பவம் நிகழ்ந்திருக்கு.
நான் ஒரு வருஷம் அங்கேயே தான் இருந்து வேலை செஞ்சுருக்கேன். அதே போல் வந்து கற்றாழை சோறு, இப்போ நித்த நித்த நெல் சோறுன்னு பாட்டு பாடுறாங்க.
ஆமாம் ஆமாம்,
அது கற்றாழை சோறை கொண்டு வந்து அதை சமைச்சு சாப்பிட்றது. இப்படி தான் பசி போக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும்.
அந்த பகுதி முழுக்கவே.
ஆமாம்மா, கீழத்தஞ்சை முழுக்க சேரி மக்களுடைய நிலைமை அதுதான், விவசாயத்துடைய நிலைமை அதுதான். இப்போ அந்த வேலை கூட கிடையாது. ஒரு போகம்தான் கிடைக்கும், இல்லை அதுவும் இல்லை. எங்கேயா பஞ்சம் முழைக்கு போகணும். அறுவடை காலத்தில் அங்கே எல்லாம் வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும்னா, தை பிறந்தால் அந்த அறுவடை காலத்தில் தென் மாவட்டங்களிலிருந்து ஏராளமானவர்கள் பஞ்சம் பிழைப்பதற்கு இங்கே வருவாங்க,
டெல்டா பகுதிகளுக்கு.
டெல்டா பகுதிக்கு வருவாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்கள காட்டி இவங்க கூலியை குறைக்க பார்ப்பாங்க நிலக்கிழார்கள். அதனால் அந்த மக்களுக்குள்ள மோதல்கள் கூட நேரிடும். இப்போ இவங்க பஞ்சம் பிழைக்க பெங்களூரு, கோயம்புத்தூர், திருப்பூர் எங்கே வேலை கிடைக்குதோ அங்கே ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவ்வளவு கடுமையான சிக்கலுக்கு என்ன காரணம்? காவிரி உரிமை மறுக்கப்பட்டது. காவிரியில் வந்து 24, 25ஆம் ஆண்டிலிருந்து தண்ணி வந்து கொண்டிருந்துச்சு. ஆனால் உங்களுக்கு இந்த ஒப்பந்தம் 50 ஆண்டு முடிவடைந்ததற்கு பிறகு அதை புதுப்பிக்க முடியலை. கர்நாடகம் எதுக்கும் ஒத்து வர மாட்டேங்கிறான். இவங்களால் அந்த தண்ணியை உரிமையை மீட்டு வர முடியலை. அதுதான் காரணம். ஏன்னா இவர்களுக்கு அந்த மாதிரி போராட்டங்களில் பயிற்றுவிக்கப்படவே இல்லை. அதனால் இன்றைக்கி வந்து நீங்கள் கேட்டீங்கல்ல வர்க்கம், சாதி, இனம் என்று சொல்லி, நான் இந்த keezhvenmani வழக்கில் இந்த இருக்கூர் பக்கிரியை கொலை பண்ணாங்கன்னு சொன்ன பாருங்க, அதில் ஆயுள் தண்டனை பெற்றவங்க 2 பேர் இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஒருத்தர் keezhvenmani ராமையா, இன்னொருத்தர் தேவூர் கோபால். இந்த keezhvenmani ராமையா ஊரில் போய் நான் பார்க்கும்போது அவர் எல்லாம் என்னோட பிரியமாக இருப்பார், எங்களோட இருந்தார். இந்த நெருக்கடி நிலை காலத்தில் திமுக ஆட்சி அணுகி அந்த வழக்கை இது பண்ணி அவங்கள ஜாமீனில் விடுதலை பண்ணி கொண்டுட்டு போயிட்டாங்க. அப்போ நான் வெளியில் போய் பார்க்கும்போது அவரை ஒரு கேள்வி நான் கேட்டேன், கூலிக்காக ஒரு வீரஞ்செறிந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறீங்க, அது வெறும் கூலிக்காக மட்டும் இல்லை.
நிச்சயம் நிச்சயம்.
இன்னும் சொல்ல போனால் அவன் என்ன சொன்னான்னா, கூலியை வேணால் நாங்கள் கூட்டி கொடுக்குறோம், இந்த சங்கம் மட்டும் வேண்டாம், சங்கம் சேர்ற உரிமை வேண்டாம். எனவே சங்கம் நீங்கள் அமைக்காமல் இருந்தீங்கன்னா நாங்கள் கூலி கொடுத்து கூட்டி கொடுக்குறோம். இல்லை அந்த மக்கள் வந்து சங்கம் முக்கியம்னு கருதுனாங்க. ஏன்னா சங்கம் சேர்ற உரிமை, இப்போ தொழிலாளிக்கு சங்கம் சேர்ற உரிமை இருக்குது, அவனும் தொழிலாளி தான். ஆனால் என்ன பார்வை இருக்குது, அவன் தாழ்த்தப்பட்டவன், சாதியில் கெட்டவன், பஞ்சமன், அவனுக்கு எப்படி சங்கம் சேர்ற உரிமையை ஏற்றுக்கொள்வாங்க என்ற முறையில் வந்து அவங்களுக்கு அந்த உரிமையை மறுத்த போது அப்போ கட்சி செங்கொடி சங்கம் போராடியது. இடுப்பில் கட்டியிருந்த அரை துண்டை செந்துண்டாக மாற்றி தோளில் போடுவதற்கு கற்றுக் கொடுத்துச்சு. செந்துண்டோடு போவாங்க எப்பயும். கரையில் வந்து நின்று கண்காணிக்க முடியாது நிலக்கிழார். நடவு பெண்களே அவனை கேலி பண்ணி பாடி விரட்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு மனிதத்தன்மைக்காக மனித உரிமைக்கான ஒரு போராட்டமாக இருந்துச்சு. நான் அவரை கேட்டேன், கூலிக்காக போராடும்போது நீங்கள் தொழிலாளர்களாக இருந்தீங்க, தொழிலாளர் உரிமைக்காக கட்சி போராடியது, சங்கம் போராடியது. சங்கம் அமைக்கிற உரிமைக்காக போராடும் போது மனித உரிமைக்காக போராடினீங்க, மனித மாண்புக்காக போராடினீங்க.
அவன் வந்து ஜாதியால் இழிவுபடுத்துகிற போது அதை மீறி நீயும் மனுஷன் நானும் மனுஷன்னு ஒரு மரியாதை ஈட்டி கொடுத்துச்சு. ஆனால் எப்பயாவது கட்சி தலைமையோ இந்த சங்க தலைமையோ உங்களை பார்த்து தொழிலாளர்களே என்று கூப்பிட்ட மாதிரி, மனிதர்களேன்னு கூப்பிட்ட மாதிரி, தமிழர்களேன்னு கூப்பிட்டதுண்டான்னு கேட்டேன். இல்லைன்னாரு.
ராமையா அப்படி சொன்னார்.
ராமையா சொன்ன பதில் இல்லை இல்லை தோழர், அப்படி என்றைக்குமே சொல்ல மாட்டாங்க. அப்போ உங்களை இந்தியர்களேன்னு சொல்கிற வாய்ப்பு வருது. இந்திய அளவில் ஒரு போராட்டம் நடந்துச்சுன்னா இவங்களும் கலந்துக்கிறாங்க. அந்த மாதிரி தியாகங்கள் கூட நடந்துச்சு. அப்போ உங்களை தொழிலாளர்கள் நீங்கள் உண்மைதான், அது ஒடுக்குண்ட மக்கள் அதுவும் உண்மைதான், தமிழர்கள் என்பது உண்மை இல்லையான்னு கேட்டேன். உண்மைதான். நீங்கள் என்ன மொழி பேசுகிறீங்க? தமிழ் தான் பேசுகிறீங்க. தமிழ் தவிர ஒரு மொழியே உங்களுக்கு தெரியாது. ஏன் உங்களை தமிழர்களேன்னு அழைக்க முடியல? தமிழர் என்ற உணர்வு உங்களுக்கு ஊட்டப்படலை. தொழிலாளருங்கிற உணர்வு ஊட்டப்பட்ட மாதிரி, மனிதன் என்ற உணர்வு ஊட்டப்பட்ட மாதிரி தமிழர் என்ற உணர்வு ஊட்டப்படலை. ஊட்டப்படாதனால தமிழன் என்பதற்காக உங்களுடைய உரிமை மறுக்கப்பட்ட போது, காவிரி உரிமை மறுக்கப்பட்டது, அதை எதிர்த்து போராடுவதற்கு நீங்கள் கிளர்ந்தெழல. அது ஏதோ அங்கேயும் நம்ம கட்சி இருக்குது, இங்கேயும் நம்ம கட்சி இருக்குது, இனத்தினால மோதல் வரக்கூடாது, ஏதோ ஒரு கருத்தில் விட்டுட்டீங்க.
அதாவது இந்திய தேசிய நீரோட்டத்தில் கலந்துட்டாங்க.
அதான் இங்கே தான் முக்கியம். அவர்கள் சாதியை மீறி வர்க்கமாக ஒன்று திரள்றாங்க. வர்க்கமாக அப்படி ஒன்று திரள்வதற்கு சாதி தடையாக இருக்கு. அதை மீறி நீ மனுஷன் என்று சொல்லி ஒன்று திரட்டியாச்சு. ஆனால் உழைப்புக்கு கூலி வாங்குவதற்கு, அந்த உழைப்பாளர் சங்கம் அமைப்பதற்கு அது போதுமானதாக இருக்கு. ஆனால் காவிரியில் உரிமை மீட்பதற்கு அது போதலை. அப்போ தமிழன்கிற உணர்வு, தமிழ் தேசிய உரிமைங்கிற பார்வை வேணும். அந்த பார்வை இல்லை
அவங்க இடத்துல இல்லை.
அவங்கள்ட்ட. தலைமை கட்சி வளர்த்தா தானே வரும். அது கட்சி அதை வந்து வளர்க்க மாட்டேங்குது, அதை கண்டு கொள்ளலை. ரெண்டாவது, கூலி உயர்வு கிடைச்சா வாழ்க்கை முடிஞ்சு போச்சா? இப்போ காலம் பூரா கூலிக்காரனாகவே தான் இருக்கணுமா? நீ படிக்கக்கூடாதா? வாத்தியாராகக்கூடாதா? ஆலை தொழிலாளி ஆகக்கூடாதா? பொறியாளர் ஆகக்கூடாதா? இப்படி கூலி தொழிலாளியாவே அப்போ என்ன அர்த்தம்? அப்படியே சாதிக்கு ஒரு தொழிலாளர் நிலைச்சிரும். அவன் மேல் சாதிக்காரன் வந்து நாற்று பறிக்க வேண்டியதானே, அவன் வந்து நாற்று நட வேண்டியதானே, நீங்கள் இல்லைன்னா அவன் செய்ய வேண்டியதானே, எல்லாரும் எல்லா வேலையும் செய்வோமே. அப்படி இல்லாமல் எப்படி சாதி ஒழியும்? இப்போ இது எல்லாம் செய்யணும்னா அவனை வெறும் தொழிலாளியாக பிரித்து வச்சுருந்தா பத்தாது, வெறும் ஒடுக்குண்ட சாதின்னு பிரித்து வச்சுருந்தா போதாது. அவனுக்கும் ஏனைய உழைக்கும் மக்களையும் ஒன்றுபடுத்துவதற்கு இப்போ தொழிலாளர் விவசாயி ஒற்றுமை ஓங்குகங்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க தெரியுமா? தொழிற்சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிற தொழிலாளிகிட்டெல்லாம் வருஷத்தில் ₹1 வாங்கி விவசாய சங்கத்துக்கு கொடுக்குறாங்க. அது போதுமா?
இந்த விவசாயிகளுடைய கோரிக்கைகளுக்கு தொழிலாளர்கள் போராடணும், தொழிலாளருடைய கோரிக்கைகளுக்கு விவசாயிகள் போராடணும். இந்த போராட்ட ஒற்றுமை உருவாக்கணும். சரி, விவசாயி போராடும் போது விவசாயியாக இருக்கான், தொழிலாளி போராடும் போது தொழிலாளியாக இருக்கிறான். விவசாயிகள் தொழிலாளர்கள் ஒற்றுமை ஓங்குகன்னு சொல்றீங்களே, ஒன்றுபட்ட விவசாயிகளும் தொழிலாளர்களும் யாராக இருக்கிறாங்க? தமிழர்களாக இருக்கிறாங்க. இதானே இப்போ தமிழா இன உணர்வுகள்னா என்ன அர்த்தம்? உன் ஜாதியை ஒதுக்கிறு, நீ ஜாதியால் பிரிஞ்சு நிற்காத, இனத்தால் ஒன்றுபடு. ஏன்னா உன் இனம் அடிமைப்பட்டிருக்கு, ஜாதி அடிமைப்பட்டிருக்கு, நீ வர்க்க அடிமையாக இருக்கிற, ஜாதி அடிமையாக இருக்கிற, அதே போல் தேசிய அடிமையாக இருக்கிற. உன் தாய்மொழியில் கல்வி கற்க முடியாது, உன் வீட்டுப்புள்ள டாக்டர் ஆகணும்னா நீட் எழுதி ஆகணும். ஏன்னா இந்திய அடிமைகளாக தானே இருக்கிறாங்க. இந்த உணர்வு என்பது சமூக மாற்றத்துக்கு, ஜனநாயக ஒற்றுமைக்கு தமிழ் இன உணர்வு வேணும். தமிழ் தேசியம் என்ற கருத்தில் அவங்க அணிதிரட்டப்படணும். இதை செய்யாத போது வர்க்க ஒற்றுமை ஜாதி ஒற்றுமையினால் பயனில்லை.
ஸோ நீங்கள் சொல்கிற இந்த பிரின்சிபல்ஸாக இருக்கட்டும், டாக்டரைனாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ரொம்ப அவசியம்.
ஆமாம் ஆமாம். இப்போ பிரிட்டிஷ்காரங்காலத்துலேயும் தொழிற்சங்க போராட்டம் நடந்துச்சு, பிரிட்டிஷ்காரங்காலத்துலேயும் சமூக நீதி போராட்டம் நடந்துச்சு. எல்லா போராட்டத்தையும் சேர்த்து எங்கே கூப்பிட்டாங்க? பிரிட்டிஷ்காரனை வெளியேற்றுறதுக்கு கூப்பிட்டீங்கல்ல, வெள்ளையனை வெளியேறுன்னு. ஏன்னா வெள்ளைக்காரன்னா வெள்ளைக்காரன் சரி, வெள்ளை தோல் உடையவன்னு அர்த்தம் இல்லை, அந்த அதிகாரம், வெள்ளை அதிகாரமே வெளியேறுன்னு அர்த்தம். இப்போ நமக்கு வந்து கல்வி உரிமையை மறுக்கிறான், நீட்டு உரிமையை மறுக்கிறான், தொழிலாளர் சட்டங்களை மாற்றுறான், சூழலியல் சட்டங்களை கெடுக்கிறான். இந்தியனே வெளியேறுன்னு சொல்கிறதுல என்ன தயக்கம் உங்களுக்கு? வெள்ளையனே வெளியேறு, இந்தியனே வெளியேறு. உங்களுக்கு என்னென்ன மனசுக்குள்ளே நம்மளும் இந்தியன் தானோ, நம்மளும் வெளியேற சொல்லி எப்படி சொல்கிறது அப்படின்னு நினைக்க. நீ இந்தியன் அல்ல, நீ சொன்னாலும் ஒத்துக்க மாட்டான்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.